வணக்கம் நண்பா, இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விருதாச்சலத்துலேருந்து பழனிக்கு தாங்க போக போகிறோம். அங்கேருந்து ஒரு நிறைய பிளேஸுக்கு நம்ம போக போகிறோம். அது சர்ப்ரைஸாகவே இருக்கட்டும், எங்கேன்னு சொல்லிட்டு போகலாம். மணி கிட்டத்தட்ட ஆறரை ஆகுது. ஸோ எத்தனை மணிக்கு ரீச் ஆகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்கலாம். விருதாச்சலத்துலேருந்து பழனி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் வருது. நம்ம இப்போ டேரெக்டாக பழனிக்கு போகிறது இல்லை, டேரெக்டாக இங்கேருந்து சேலம் போயிட்டு அங்கேருந்து நம்ம ஃப்ரெண்டு அருண் சொல்லிட்டு ஒருத்தன் வரான். ஸோ அங்கே போயிட்டு அங்கேருந்து தான் நம்ம பழனி போக போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு சேலம் போயிட்டு அங்கேருந்து தான் நம்ம பழனி போக போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க மறக்காமல் உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விட்ருங்க. ஸோ வாங்க பழனி போயிடலாம். அவ்வளோதாங்க, இதுக்கப்புறம் உண்மையாகவே முடியாதுங்க. ஏன்னா அவ்வளோ டயர்டாக இருக்குது. எங்கேயாவது ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவு பயங்கர டயர்டாக இருக்குது. ஒரு சைடு தூக்கமும் வருது. என் ஃப்ரெண்டு அங்கேயே சொருவிட்டான், அந்த அளவு தூக்கம் வருது அப்படின்னா. அதனால் ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடி வேடச்சத்தூர்ன்ற இடத்துல ஒரு ஒரு பவர் நேப் போட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஹவர் இருக்குங்க. சரியான தூக்கம் தூங்கியாச்சு, அவ்வளோ டயர்டாக இருக்குது. ஏன்னா ஒர்க்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு வரோமா, ஸோ அவ்வளோ டயர்டாக இருக்குது. ஸோ காலையில் போயிடணும் அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வரோம். இந்த மாதிரி நைட் ட்ராவல் யாருமே யாருக்குமே நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். எங்களோட வேலை அந்த மாதிரி. ஸோ வேறு வழி இல்லை, அதனால தான் வர வேண்டியதாக போச்சு. நீங்கள் யாரும் நைட் ட்ராவலை இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. உண்மையாகவே ஒரு ஒன் ஹவர் தூங்கினதுக்கு அப்புறம் தாங்க ஒரு பாடியில் ஒரு ஃபுல் எனர்ஜி வருது. உண்மையாகவே ஒரு பவர் நாப் எடுக்கிறது, அங்கங்கே ரெஸ்ட் ஆப் எடுக்கிறது உண்மையாக ஒரு நல்ல விஷயம் தாங்க. ஆல்மோஸ்ட் நம்ம பழனி பழனி வந்துட்டோம். ஒரு நாலு கிலோமீட்டர் தான் இருக்குது. இப்போ பாருங்கள், பழனியோட அந்த மலை நமக்கு நல்லாவே தெரியுது. பழனி தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு வழியாக பழனி வந்து நம்ம சேர்ந்துட்டோங்க. Palani bus stand.
வணக்கம் நண்பா, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பழனியில் தான் இருக்கோம். விருதாச்சலத்துலேருந்து கரெக்டாக முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி பழனியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். ஸோ முருகனை காலையில் தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட நாலு மணி ஆகுதுங்க. அவ்வளோ நேரம் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஆறரை மணிக்கிட்ட கிளம்புனேன். இடையில ஒரு டூ ஹவர்ஸ் டிலே ஆகிடுச்சு. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வரேன்னு சொல்லிட்டான், அவன் வராமல் கொஞ்சம் லேட் பண்ணிட்டான். அதனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. மற்றபடி நம்ம வந்துட்டோம். கிட்டத்தட்ட நாலு மணி ஆகுது. இதுக்கு ஓகே நண்பா, இனிமேல் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு இதுக்கப்புறம் போய் நம்ம முருகனை தரிசனம் பண்ண வேண்டியது தான். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க சாமியை போய் பார்த்துடலாம்.
கைஸ், ஒரு வழியாக கோயிலுக்கு கிளம்பிட்டோம். நாலு மணிக்கு இங்கே வந்து ரீச் ஆனோம். ரீச் ஆனதுக்கப்புறம் ஒரு டூ ஹவர்ஸ் எங்கேயாவது படுத்து ஏஞ்சிட்டு காலைல ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தோம். எங்கேயாவது பஸ் ஸ்டாண்டில் வேறு ஏதாவது சைடில் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கொசுக்கடி தாங்கலைங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு லாட்ஜ் இருந்துச்சு, அவங்கள்ட்ட போய் கேட்டோம். ஆக்சுவலாக லாட்ஜுன்னு சொல்ல முடியாது, ஒரு கல்யாண மண்டபம் தான் அது. ஸோ அங்கே போய் அவங்கள்ட்ட கேட்டோம். அவங்க இந்த மாதிரி ஒரு ஆளுக்கு நானூறுரூவா கேட்டிருந்தாங்க. அந்த ஒரு கல்யாண மண்டபம் மாதிரி ஒரு இடத்துலையே நானூறுரூவா கேட்டாங்க. இல்லை எனக்கு தேவை டூ ஹவர்ஸ் தான், இந்த ஸ்டே கிடையாது அப்படின்னு பேசி அப்புறம் ஒரு ஆளுக்கு இரநூறு இரநூறு நானூறுரூவா கொடுத்தோம். அங்கேயே குளிச்சுட்டோம், நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிட்டோம். ஸோ ஃப்ரெஷ்ஷாக கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே பாத்ரூமும் இருந்துச்சு. ஸோ ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா தூங்கிட்டாங்க. ஒரு ஆறரை மணிக்கு என்ன மாதிரி ஒரு கூட்டம் பாருங்கள். palani வைபே ஒரு வைப்பு தாங்க. இன்னும் நிறைய கடை திறக்கலை, பட்டு இவ்வளோ கடைகள் இந்த நேரத்துக்கே திறந்து வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இது ஒரு செவ்வாய்க்கிழமையோ இல்லை ஒரு வெள்ளிக்கிழமையோ இல்லை ஒரு முக்கியமான நாளோ கூட இல்லைங்க, சாதாரண வீக் டேஸ் தான். அதுக்கே இந்த அளவு கூட்டம் பிச்சுக்குது. இங்கேருந்தே அந்த மலையோட வியூ பார்க்குறதுக்கு சும்மா தாறுமாறாக அல்ட்டியாக இருக்குது. இந்த பழனியை நம்ம யானைப்பாதை வழியாக தாங்க கடந்து போக போகிறோம். ஆமாங்க, இந்த பழனிக்கு போகிறதுக்கு மொத்தமாக மூணு வழி இருக்குது. ஒன்று அந்த விஞ்ச் கார், அதில் போகலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோப் கார் இருக்குது, அதில் போகலாம். மூணாவது ஆப்ஷன் இந்த யானை பாதை. இதை தான் மேக்ஸிமம் எல்லோரும் சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நடந்து போகிறது அவ்வளோ நல்லது, உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி அவ்வளோ நல்லது. நம்மளை இன்னும் ஸ்ட்ரென்த்தனாக மாற்றும். நம்ம ரிட்டன் வரும்போது ரோப் காரில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறது ஈஸி தாங்க. பட் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காட்டணுங்கிறதுக்காக அதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒவ்வொரு வழியில் போகிறாங்க. நான் எந்த வழி கரெக்டான வழின்னு எங்களுக்கே தெரில. ஒரு வழியாக பிளாக் ஏக்கு வந்தாச்சு.
அது கத்துக்கிறா கரும்பு பிடிச்சோம்.
கைஸ், இப்போ தான் எல்லாருமே சாமி கீழே கும்பிட்டுருக்காங்க. நம்மளும் கும்பிட்டு palani malai murugan ஐ போய் மேலே தரிசனத்தை பண்ணிட்டு வந்துடலாம். இந்த அவர் வேற சைகை வேற கொடுக்குறாரு. அவர் போய் சாமி கும்பிட்றாரா, அதை வீடியோ எடுக்கணுமோ? எடுத்துக்கோ ரசா. நான்
நம்ம போன டைம் ஃபுல்லாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருந்துச்சுங்க. அங்கங்கே பெயிண்ட் அடிக்கிறதுக்காகவும் அப்புறம் சில இதை சரி பண்ணுறதுக்காகவும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருந்துச்சு. சரி ஓகேங்க, கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்றம்பது டு எழுநூறு படிக்கட்டு நம்ம ஏறி போனோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் ஒன்றரை ஹவர் ஆகும். அதுக்குள்ளே பழனியை பற்றியும் அந்த முருகனை பற்றியும் எனக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த palani மலையோட முருகனோட சிலை பார்த்தீங்க அப்படின்னா போகர்ன்ற ஒரு சித்தரால் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. ஒரு நாள் நாரதர் பார்த்தீங்க அப்படின்னா மிக அரிதாக கிடைக்கக்கூடிய நாணப்பழத்தை பரமசிவனுக்கு படைக்கிறதுக்காக கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அப்போ பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா படைச்சதுக்கப்புறம் அந்த பழத்தை தங்களோட மகன்களான முருகப்பெருமானுக்கும் விநாயகர் அவர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை பண்ணுறாங்க. அந்த டைம் பரமசிவன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அதை பகிர்ந்தா அதோட தனித்தன்மை போய்விடும், அதனால் அதை பகிர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல. இதனால் சிவன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி ஒன்று அறிவிக்கிறாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தாங்க. என்ன போட்டின்னா, இந்த உலகத்தை முதல்ல யார் சுற்றி வராங்களோ அவங்களுக்கு தான் இந்த நாணப்பழம் கிடைக்கும், ஒரு முழு பழம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டி ஒன்று அறிவிக்கிறாங்க. இதை கேட்ட முருகப்பெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னோட வாகனமான மயில் எடுத்துக்கிட்டு உலகத்தை சுற்றி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஆனால் விநாயகர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னோட பெற்றோர்கள் தான் இந்த உலகம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சுற்றி வந்து அந்த நாணப்பழத்தை அவர் வாங்கிடுறாப்புல. இதனால் கடும் கோபம் கொண்ட முருகப்பெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா எல்லாத்தையுமே திறந்துட்டு palani மலை உச்சியில் போய் நின்றுறாரு. ஸோ அப்படி தான் இந்த பேர் நமக்கு palani அப்படின்ட்டு வந்திருக்கு. இதுதாங்க இடும்பர் கோயில். இந்த கோயிலை பற்றி அடுத்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக ஃபுல்லாக உங்களுக்கு சொல்கிறேன். இது ஒரு முக்கியமான கோயிலும் கூடங்க. அவ்வளோ ஹிஸ்ட்ரி இதுக்கு பின்னாடி இருக்குது. இந்த இடத்துல இதை ஏன் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதும் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
கைஸ், கிட்டத்தட்ட பாதி மலைக்கிட்ட ஏறிட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. படிக்கட்டு சொல்கிற அளவுக்கு ரொம்ப நெட்டு குத்தலாம் இல்லை, ஓரளவு நார்மலாக தான் இருக்குது. ஸோ ஏறுறது அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்காது. நம்ம கூட பார்த்தீங்க யார் வந்துட்டு இருக்கா அப்படின்னா என்னோடய ஃப்ரெண்டு தான். பட் அவரும் யூடியூபர் தான். உங்கள் யூடியூப் சேனல் நேம் சொல்லிடுங்க.
வேற லெவல் ஏகே.
கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தாலும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பண்ணிவிடுங்க. கைஸ், தெரியாமல் ஒரு விஷயம் சொல்லிட்டேன்.
ஒரு நேர்த்தி கடன் ஒன்று இந்த இடத்துல பார்த்தேங்க. பார்க்கும் போதே அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. பட் அவங்களோட வேண்டுதல் நான் எதுவும் தப்பாகவும் சொல்ல விரும்பலை. ஏன்னா palani malai கீழே இருந்த மேலே வரைக்கும் முட்டி போட்டே ஏறி வர்றாங்க. அதை பார்க்கும் போதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஃபுல்லாகவே செம்மையாக டெவலப் பண்ணிட்டாங்க. அங்கங்கே குடிக்கிறதுக்கு தண்ணீரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டி கூட உங்களுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் எய்ட் சென்டர் கூட வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு ஏதாவது ஒன்றா அங்கே போய் ஃபஸ்ட் எய்ட் பண்ணிக்கலாம். புராணங்கள் படி பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்த பழனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பழனம் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, நல்ல விளைச்சல் தரக்கூடிய நிலத்தை நிலப்பகுதியை பழனம் அப்படின்னு சொல்லிட்டு புராணங்களில் சொல்கிறாங்க. ஸோ அப்படி தான் இந்த பேர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சைடில் சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் மலை ஃபுல்லாகவே ஏறிட்டாங்க. இங்கே இருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது, பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. ஸோ இந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி கை கால் கழுவுறதுக்கு பக்கத்தில் இடம் வச்சுருப்பாங்க. ஸோ கை கால் மறக்காமல் கழுவிட்டு போயிருங்க.
எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமழ.
இங்கேருந்து இந்த இடத்த பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒட்டுமொத்த பழனியுமே, அதாவது கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டம் முழுவதுமே எவ்வளோ சூப்பராக தெரியுது பாருங்கள். வெயில் நேரத்தில் கால் ரொம்ப சுடுங்கிறதுனால இந்த மாதிரி மேட்டு எல்லா இடத்துலையுமே விரித்து விட்ருக்காங்க. இது போக இதில் தண்ணியுமே சேர்த்து அப்ளை பண்ணுறாங்க. ஸோ இன்னுமே நல்லா இருக்குது.
கைஸ், ஒரு வழியாக மேலே வந்து சேர்ந்துட்டோம். ஸோ முருகனோட தரிசனத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே போய் பார்த்துக்கலாம்.
இந்த பழனியை பொறுத்த வரைக்கும் சுற்றி சுற்றி பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ கூட்டம் நிற்குதுங்க. சிறப்பு தரிசனம், விஐபி தரிசனம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட தரிசனத்துக்கு அமௌண்ட் பே பண்ணி உள்ளே போகிற மாதிரி இருக்குது. ஃப்ரீ தரிசனமும் இருக்குது. ஸோ உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீ தரிசனம் வழியாக எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறோம். இந்த கூட்டத்தை பார்த்தாலே எங்களுக்கு பயமாக இருக்குது. இன்னும் உத்தரம் அந்த மாதிரி டைம்லலாம் வந்தோம் எவ்வளோ கூட்டம் இருக்குங்கிறத நினச்சி கூட பார்க்க முடியல. ஸோ இந்த இடத்துலையே நிறைய பேர் அங்க பிரதர்ஷனம்லாம் பண்ணுறாங்க, கோயிலை சுற்றி வலம் வர மாதிரி. நம்ம சொன்ன மாதிரி வரும்போது இந்த வழியாக தாங்க ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ரோப் கார் வழியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கான என்ட்ரன்ஸ் தான் இது.
சிஷ்டர் புதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பண்ப.
அதாவது ஃப்ரீ தரிசனம், பொது தரிசனத்துக்கு போகிற வழி இது தாங்க. ஸோ இது வழியாக நம்ம ரொம்ப தூரம் சுற்றி சுற்றி போகணுங்க. அதை உங்களுக்கு காட்டுறேன், நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தலையே சுற்றிடுச்சிங்க, அந்த அளவுக்கு தான் இருக்கும் இது ஃபுல்லாகவே. நானூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கேரளா மாநிலத்திலேருந்து ஒரு பக்தர் ஒருத்தர் காவடி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த காவடி பார்த்தீங்க அப்படின்னா மரம் மற்றும் அலுமினிய கலவையால் தயாரிக்கப்பட்ட ஒரு காவடி தான். ஒரு சைடு அந்த காவடியில் ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா வள்ளி அப்புறம் தெய்வான அவங்களும், இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா விநாயகரும் முருகப்பெருமானும் பதிக்கப்பட்டு கொண்டு வந்திருக்காங்க.
கைஸ், நம்ம ஃப்ரீ தரிசனம் வழியாக தான் போயிட்டுருக்கோம். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு ஆள் போகிற அளவுக்கு தான், அந்த அளவுக்கு சின்னதாக வச்சுருக்காங்க. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும் போதே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இருக்குது. உள்ளே போயிட்டு போய் பார்க்கலாம்.
அப்படி கொண்டு வந்த ஒரு காவடியை மலை உச்சியில் இருக்கிற போகர் சமாதிக்கு பக்கத்தில் இன்னுமே அதை பாதுகாத்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பழனியை பொறுத்த வரைக்கும் திருவிழாக்கெல்லாம் பேர் போன ஒரு ஊர் தாங்க இந்த பழனி. தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்காரம் இந்த டைம்லாம் பழனி சும்மா வேறு லெவல் தாறுமாறாக களை கட்டி இருக்கும்.
இங்கே அந்த அளவுக்கு கூட்டம் இல்லாதனால நம்ம பாட்டில் ஃப்ரீயாக போயிட்டு இருக்கோம். இங்கே நார்மலாக செம்ம கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பரவாயில்ல, எங்கள் நல்ல நேரம்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது. கைஸ், வர வழியில் ஒரு சின்ன டவுட் ஆகி போச்சு எங்களுக்குள்ள. ஏன்னா அங்கே ஒரு அன்னப்பட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கான வழியோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டோம். கடைசியில் அப்புறம் அங்கே ஒருத்தர் கேட்டோம், அவர் இந்த வழியாக தான் போகணும், தரி பொது தரிசனம் இந்த வழி தான், இந்த வழியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போவோம். தொடர்ந்து போயிட்டே இருக்கு. கொஞ்சம் தூரம் போகிற மாதிரி தான் இருக்கு.
இந்த கோயிலில் சிறப்பான விஷயமும் எனக்கு பிடிச்ச விஷயமும் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாமிர்தம் தாங்க. பஞ்சாமிர்தம் இங்கே ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு வரப்பிரசாதமாக கருதுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கத்தேர் வழிபாடு இங்கே ரொம்ப ஃபேமஸான ஒன்று. அதுக்கப்புறம் காவடி சுமந்து வர பக்தர்கள் இங்கே ரொம்ப ஃபேமஸுங்க.
ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அருண் மேலே ஏறி போயிருக்கான். வேணா பாருங்க.
இந்த palani malai murugan ஐ வழிபடுறதுனால அவங்களுக்கு வரம் கொடுக்குறதாகவும் சொல்கிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா நவகிரக தோஷங்களில் தாக்கம் வந்து ரொம்பவே குறையும், கணிசமாக குறையும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. இங்கே பயன்படுத்துகிற பஞ்சாமிர்தத்தை முக்கியமான மூலப்பொருள் பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பழம் தாங்க. அந்த வாழைப்பழத்தை மதுரையில் சிறுமலைன்ற ஊரில் மலையோட அடிவாரத்துலேருந்து மலை வாழைப்பழமாக அங்கே பயிரிடுறாங்க. இதுக்குன்னே ஸ்பெஷலாக பயிரிடுறாங்க. அந்த வாழைப்பழத்தை கொண்டு தான் அந்த பஞ்சாமிர்தமே தயாரிக்கிறாங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாமியை தரிசனம் பண்ணிடுவாங்க. கிட்ட வந்தாச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி சாமி சிலையை பற்றி இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். இந்த முருகன் சிலையை நவபாஷாணத்தில் தான் செஞ்சுருக்காங்க. நவபாஷாணம்னா நவனா ஒன்பது, பாஷாணம்னா விஷம். ஸோ ஒன்பது விஷ செடிகளை வச்சு, ஒன்பது விஷ மூலிகைகளை வச்சு இதை உருவாக்கியிருக்காங்க. இதில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சிலை மேலே பட்டு வர காற்றை சுவாசித்தா கூட நிறைய நோய்கள், கிட்டத்தட்ட ஏகப்பட்ட நோய்கள் குணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்காங்க. ஸோ அதுதான் இதோட ஒரு ஃபேமஸான விஷயமே. தெரியுதா கைஸ்? ஒரு வழியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்தது கீழே இறங்கலாம்னு சொல்லிட்டு ரோப் கார் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். மாப்பிள்ள மட்டும் கோயிலோட பேக் சைடு வியூ பாயிண்ட்டு தாங்க. சும்மா துவம்சமாக இருக்குல்ல, பார்க்கவே சான்ஸே இல்லை. ஸோ நமக்கான வண்டி வந்துருச்சுங்க. இந்த வண்டியில் தான் நம்ம கீழே இறங்கி போக போகிறோம். ஸோ ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்பஸ்க்காக தான் இதை நம்ம யூஸ் பண்ணுறோம். நானும் ஆக்சுவலாக மேக்ஸிமம் பெருசாக ஒன்றும் ரோப் காரில் போனதில்லை. ஸோ அதையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம், உங்களுக்கும் சேம் டைம் காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை யூஸ் பண்ணி போகிறோம்.
ஒரு ஆள் முன்னாடி இருக்கீங்க. நீ என் மூஞ்சி எடு, நான் உன் மூஞ்சி எடுக்கணும்.
வா. நீ சொன்ன மாதிரியே மாமா உனக்கு ரெட் கலர் போட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அந்த மாமா தனியாக தாட்டி விட்டாச்சு. ஆ? ஏன் லட்சு?
ஒரே நிமிஷம், நான் தான் நல்லா இருக்கா?
யா சிவா, கோயில் செம்மையாக இருக்குடா. அது
ஆமாம், கண்டிப்பாக போகலாமா அந்த கோயிலுக்கு?
மூணாறு போயிட்டு வந்து பார்த்துக்கலாம்.
சரி. இறங்கும் போது தான் லைட்டாக ஒரு மாதிரி
இப்போ கலக்கும் போகிற வைத்தா.
இந்த ரோப் வழியாக அந்த சைடு மேலே மலை மேலே ஒரு கோயில் தெரியுது இல்லைங்க, அதுதாங்க இடும்பர் கோயில். அதை பற்றி ஒரு ஸ்பெஷலான வீடியோவே இருக்குது. நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அதை போஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், அதில் ஏகப்பட்டது இருக்குங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் அதை நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ அந்த மாமாக்கு ஹாய் சொல்லு, மாமாக்கு ஒரு ஹாய் சொல்லு.
இந்த மாதிரி இதில் போகும்போது மேக்ஸிமம் அடி வயிறு கலக்குங்க. இந்த மாதிரி ஃபீலிங் யாருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.
மெட்டீரியல் ரோப் தான். ஓகே, அதுதான் ஆப்போசிட். நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அந்த பக்கம் ஆள் நின்றுருந்தாங்கல்ல, அவங்க இறங்குவாங்கல்ல, அதுதான் ஆப்போசிட். இங்கே கம்பி தெரியுதா மேலே? அந்த கம்பியில் இருக்கிற ரோப் கார் அங்கே மேலே போயிடும். பெட்டி இங்கே இருக்கிற பெட்டி கீழே வந்துடும்.
அது ஆப்போசிட் போடுங்க, கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் இருக்கு.
இது மேலே போனால் அது கீழே வந்துடும்.
மேலே அந்த மாதிரி நம்ம ஐயர் மேலே இருக்காரு.
எதிர் எதிராக இருக்கிறதுக்கு பேர் தான் இங்கிலீஷில் ஆப்போசிட்.
நம்ம ஃபேமிலியோட வந்தோம்னா அவர் கூப்பிடலாம். இல்லாட்டி ஒரு ஐநூறு ஐநூறு தேவையில்லை நமக்கு நல்ல தரிசனம். அவர் வந்தாருன்னா அவர் அவர் ஏதாச்சும் கூப்பிடுறாரு, இது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஃபேமிலியோட வந்தோம்னா அவருக்கு சொன்னோம்னா அவர் வந்து நம்மளை கூப்பிட்டு எல்லாம் பண்ணி கூப்பிடுவார். தேவையில்லை. ஃபேமிலியாக வந்து இப்போ இந்த மாதிரி எல்லாரும் பார்க்கும்போது நம்ம ஐயர் கூப்பிட தேவை இந்த மாதிரி
சாமி வாசம். கைஸ், ஒரு வழியாக நம்ம சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. ஒரு சிறப்பான ஒரு தரிசனமாக இருந்துச்சு. சாமியை நம்ம அவ்வளோ கிட்டக்க பார்த்தோம். என்ன ஒரு டிராபேக்கான விஷயம் அப்படின்னா, மேக்ஸிமம் நம்மளை வீடியோ எடுக்க விடல. சின்ன சின்ன ஃபுட்டேஜ் தான் நம்மளால் எடுக்க முடிஞ்சுது. அதை மட்டும் நான் உங்களுக்கு போட்டு விட்றேன். மற்றபடி ஓவரால் தரிசனம் வேற லெவலில் இருக்குங்க. கூட்டம் சொல்கிற அளவுக்கு இல்லை, பட்டு ஓகே. அதே மாதிரி இங்கே ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே ஃப்ரீ பார்க்கிங் மேக்ஸிமம் இருக்குங்க. அது ஒரு ரொம்ப ஒரு பெரிய விஷயம். காருக்காக இருக்கட்டும், டூ வீலருக்காக இருக்கட்டும், ஃப்ரீ பார்க்கிங் கொடுக்குறாங்க. ரொம்ப ஒரு பெரிய விஷயம்தான்.
ஸோ நம்மளோட இந்த palani malai தரிசனம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு சப்போர்ட்டுமே எனக்கு ரொம்ப முக்கியங்க.